வணக்கம் குட்டீஸ், K T S Kids Learning YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
இன்னைக்கு நாம தமிழில் உள்ள மெய் எழுத்துக்கள் இடம்பெறும் சில சொற்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. புள்ளி வைத்த எழுத்துக்கள் தான் மெய் எழுத்துக்கள். வாங்க குட்டீஸ், இஞ்சு வரிசையில் ஆரம்பிக்கக்கூடிய சில சொற்களை காணலாம். இஞ்சு இஞ்சி, இஞ்சு ஊஞ்சல், இஞ்சு அஞ்சல், இஞ்சு மஞ்சள், இஞ்சு கிழிஞ்சல், இஞ்சு குஞ்சம், இஞ்சு மஞ்சள் நிறம். ஓகே குழந்தைகளா, மறுபடியும் அதே சொற்களை சொல்லலாம். என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க. இஞ்சு இஞ்சி, இஞ்சு ஊஞ்சல், இஞ்சு அஞ்சல், இஞ்சு மஞ்சள், இஞ்சு குஞ்சம், இஞ்சு கிழிஞ்சல், இஞ்சு மஞ்சள் நிறம். ஓகே குட்டீஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Don't forget to like, share and subscribe. Thanks for வாட்சிங்.